அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Usha Nandini, Siddha physician, Lotus Women Care Hospitals, P C O S Speciality Centre, Saibaba Colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை என்ற நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டு வரங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது நிறைய பெண்களுக்கு இருக்கக்கூடிய இந்த கருப்பை கட்டிகளை வளராம தடுக்கக்கூடிய உணவு முறைகள் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ கருப்பை கட்டிகளுக்கான தீர்வுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து முதல்லாம் கருப்பை கட்டிகள் அப்படிங்கிறது ஒரு நாற்பத்தி ஐந்து வயது கடந்த பிறகுதான் போய் ஒரு அப்டமன் ஸ்கேன் பண்ணி பார்ப்போம், கட்டி இருக்கு, ஓகே, அதுக்கு மருத்துவரோட அறிவுரையை நம்ம வாங்கிப்போம். ஆனா இன்னைக்கு காலகட்டத்துல திருமணம் ஆகாத பெண்களுக்கு கூட கருப்பையில வந்து கட்டிகள் இருக்கு. ஃபைப்ராய்டு கட்டிகளாக இருக்கலாம், சாக்லேட் கட்டிகளாக இருக்கலாம், இதெல்லாம் இருக்க தான் செய்யுது. ஸோ அப்போது இந்த ஃபைப்ராய்டு கட்டிகள் வந்து ஒரு ஒரு சென்டிமீட்டர், ரெண்டு சென்டிமீட்டர், மூணு சென்டிமீட்டருக்குள்ளே இருக்கும் பொழுது அதை மேலும் வளராமல் தடுத்தோனாலே இதற்கான தீர்வு நமக்கு கிடைச்சிரும். ஸோ அப்போ எதனால் இந்த மாதிரி கட்டிகள் வளருது அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த காரணத்தை சரி பண்ணுறதும் ஈஸி இல்லைங்களா? ஒன்று வந்து உங்கள் ரத்தத்தில் ஈஸ்ட்ரோஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோனுடைய அளவு அதிகமாக இருந்தால் நமக்கு கட்டிகள் வளர்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது விஷயம், உங்க உடற்பருமன் அதிகமாக இருக்கு, உடல் எடை கூடிக்கிட்டே போறீங்க, என்ன பண்ணி உடல் எடை கட்டுப்பாட்டுல இல்லை அப்படிங்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு கருப்பை கட்டிகள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, உங்க கல்லீரல் மந்தமா செயல்படுது, உங்க கல்லீரல்ல இருந்து ஹார்மோன் சரியாக ப்ராப்பரா சுரக்கிறதுக்கு கல்லீரல்ல இருந்து சப்போர்ட் கிடைக்கல அப்படின்னு சொன்னாலும் கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா கருப்பை கட்டிகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி நீங்க சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோன்னே மோஷன் போறீங்க, இல்லை உங்க குடல்ல எப்பயுமே ஒரு கேஸ் ஃபார்மேஷன் இருக்கு, பசிக்க மாட்டேங்குது, செரிமானம் மாட்ட ஆக மாட்டேங்குது, மலச்சிக்கல் இருக்கு, இந்த மாதிரி உங்க குடல் ஆரோக்கியம் சரியாக இல்லை, குடல் ஆரோக்கியம் சீர்கேடு அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னாலும் கருப்பை கட்டிகள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ நீங்க இர்ரெகுலர் பீரியட்ஸ்க்காக டாக்டர் கிட்ட போயிருப்பீங்க. சில சமயங்கள்ல உங்களுக்கு கட்டாயமாக ஹார்மோன் மாத்திரைகள் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கலாம். அந்த மாதிரி ஹார்மோன் மாத்திரைகளோ கருத்தடை மாத்திரைகளோ நம்ம அதிகமாக எடுக்கும் பொழுது அது நமக்கு கருப்பை கட்டிகளை உருவாக்கிடும். சில காலகட்டங்களில் மருத்துவர்கள் ஒரு ரெண்டு மூன்று மாதங்கள் மட்டும்தான் நீங்க எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இர்ரெகுலர் பீரியட்ஸுக்கு. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், மறந்து போய் தொடர்ச்சியா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி எல்லாம் நம்ம சாப்பிடும் பொழுது கண்டிப்பாக அது கருப்பை கட்டிகளை உருவாக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்.
சில காலகட்டங்கள்ல அம்மாக்கு கட் கருப்பை கட்டிகள் இருந்தது, பாட்டிக்கு கருப்பை கட்டிகள் இருந்தது, இல்லை கூ நம்மளுடைய அப்பா கூட பிறந்த அத்தைகளுக்கு இருந்தது அப்படிங்கும் பொழுது நமக்கும் அந்த கருப்பை கட்டிகள் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இத்தனை காரணங்கள் இருக்கு கருப்பைக்குள்ள கட்டிகள் உருவாகிறதுக்கு. ஸோ இதை வந்து நம்ம சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முதல் பதினைந்து நாட்கள்ல நம்ம பீரியட்ஸ் ஆகி முதல் பதினைந்து நாட்களுக்குள்ள நம்ம எடுத்துக்கக்கூடிய சில கஷாய முறைகள் நம்ம வீட்லேயே இருக்கக்கூடியதை தான். அதை நம்ம பயன்படுத்தும் பொழுது இந்த கட்டிகளுடைய வளர்ச்சியை தடுக்க முடியும். சில சமயங்கள்ல இந்த கட்டிகள் சுருங்குறதுக்குமான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் தான் இருக்கு, இதுக்கு மேலே இந்த கட்டி வளரக்கூடாது, வளராம இருந்தா நம்மளால எளிதாக தாய்மை அடைய முடியும், குழந்தை பாக்கியம் அடைய முடியும். ஏன்னா கருப்பைக்கு வெளி சுவர்ல இந்த கட்டிகள் இருக்கு. இந்த கட்டிகள் வந்து எந்த விதத்திலையும் நமக்கு குழந்தை பாக்கியத்தை அஃபெக்ட் பண்ணாது. ஆனா இது வள வளராம நம்ம தடுக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் நிறைய பெண்கள் இன்னைக்கு ஃபேஸ் பண்றோம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்குமே நான் சொல்லக்கூடிய இந்த முறைகள் வந்து பயன்படும். ஸோ முதல் விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மரமஞ்சள். இது ஈஸியாக நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடியதான். மரமஞ்சள் சிராய்களாகவும் கிடைக்கும், இல்லைன்னா மரமஞ்சள் பொடியாகவும் கிடைக்கும். ஸோ அதை ஒரு கால் ஸ்பூன் அளவு எடுத்துட்டு ஒரு ரெண்டு சிட்டிகை அளவு மிளகு பொடி சேர்த்து நீங்கள் வந்து கஷாயம் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி பீரியட்ஸான ஃபர்ஸ்ட் ஒன் வீக் மட்டும் மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் நீங்கள் எடுத்துக்கலாம். அது உங்களால் குடிக்க முடியல கொஞ்சம் கருப்பட்டி நீங்கள் ஆட் பண்ணி குடிக்கலாம். அந்த மாதிரி குடிக்கும் பொழுது அந்த கருப்பை கட்டிகள் மேலும் வளராமல் தடுக்க முடியும். அதே சமயம் இந்த ஃபைப்ராய்டு கட்டிகள் இருக்கும் பொழுது நமக்கு வரக்கூடிய அதிகப்படியான வலிகளை குறைக்கிறதுக்கும் அந்த கஷாயம் வந்து சப்போர்ட்டிவாக இருக்கும். அடுத்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஓமம். நார்மலாக ஓமம் வந்து நம்ம நிறைய விஷயங்களுக்கு பயன்படுத்துகிறோம். ஆனால் இந்த ஓமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கருப்பை சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். ஏன்னா அதுக்கு அகட்டு வாய்வு அகற்றி செய்கை உடையது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தேவையில்லாமல் இரத்த கட்டிகள் உருவாகிறது, இல்லை க தேவையில்லாமல் தீட்டு வெளியேறாம கருப்பைக்குள்ளேயே தங்குறது, பீரியட்ஸ் பிளட் முழுமையாக வெளியே போகாமல் இருக்கிறது, இந்த மாதிரி காரணங்கள்னால சில காலகட்டங்களில் கட்டிகள் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த விஷயங்களை எல்லாம் சரி பண்ணக்கூடிய தன்மை ஓமத்துக்கு இருக்கு. ஸோ ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ டு த்ரீ கிராம்ஸ் அளவு வந்து ஓமம் போட்டு நம்ம வந்து தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு ஹாஃப் கிளாஸாக சுண்ட வச்சு நீங்கள் அதை எடுத்துக்கலாம். எப்போ எடுத்துக்கணும்னா பீரியட்ஸான ஃபர்ஸ்ட் ஒன் வீக் எடுத்துக்கிட்டால் போதும், அதுக்கு மேலே எடுக்க வேண்டாம். அந்த மாதிரி எடுக்கும் பொழுதும் உங்களுக்கு கருப்பை கட்டிகள் மேலும் வளராமல் நம்மளால் தடுக்க முடியும். மூணாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கருஞ்சீரகம். இன்னைக்கு வந்து கருஞ்சீரகத்தினை பற்றின அவேர்னஸ் நம்ம கிட்ட நிறைய இருக்கு. அது நிறைய ரத்த நோய்களுக்கு சரி, நம்மளுக்கு வந்து ரத்த குழாய்கள் அடைப்பு வராமல் இருக்கிறதுக்கு, ரத்த அழுத்தம் சீராக இருக்கிறதுக்கு, ரத்த கொழுப்பு சீராக இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் பயன்படுதுங்கிறது நமக்கு தெரியும். ஆனா கருப்பை சார்ந்த நோய்களுக்கும் கருஞ்சீரகம் ஒரு சிறந்த மருந்தாக இருக்கும். குறிப்பா கருப்பை கட்டிகள் சிறு அளவுல இருக்கு அப்படிங்கிறவங்க அந்த பீரியட்ஸ் ஆன ஃபர்ஸ்ட் ஒன் வீக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு கிராம் கருஞ்சீரக பொடியை வந்து வெந்நீர்லேயோ அல்லது மோர்லேயோ காலையில வெறும் வயிற்றுல எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுக்கும் பொழுது கருப்பை சூளை, கருப்பை கட்டிகள், சினைப்பை சூளை, சினைப்பை கட்டிகள்னு நம்மளுடைய மருத்துவ நூல்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடிய தன்மை கருஞ்சீரகத்துக்கு இருக்கு. லாஸ்ட் விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பெருங்காயம். நம்ம உணவுல அடிக்கடி நம்ம சேர்த்திக்கிற விஷயம்தான். ஆனா இந்த பெருங்காயத்தை வந்து நீங்க ஒரு டூ டு த்ரீ கிராம்ஸ் அளவு எடுத்து லைட்டா நெய்யில வறுத்து பொடி பண்ணி காலையில வெறும் வயிற்றுல வெந்நீர்ல நீங்க பீரியட்ஸ் ஆன first four to five days மட்டும் நீங்க எடுத்துக்கிட்டா போதுமானது. அந்த மாதிரி எடுக்கும் பொழுது கருப்பையில இருக்கக்கூடிய கழிவுகள் அத்தனையும் வெளியேறும் அப்படின்னு நம்மளுடைய மருத்துவ நூல்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஸோ கருப்பையில இருக்கக்கூடிய கழிவுகளை முழுமையாக வெளியேற்றக்கூடிய நிறைய மருந்துகள்ல வந்து பாத்தீங்கன்னா பூண்டும் பெருங்காயமும் நிறைய சேர்த்திருக்காங்க. ஸோ இதை நம்ம எடுக்கும் பொழுது நம்ம கருப்பை கட்டிகள் மேலும் மேலும் வளராம தடுக்க முடியும். சில காலகட்டங்கள்ல அதை சுருக்கவும் முடியும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் நம்ம பயன்படுத்தும் பொழுது ஒரு பீரியட்ஸ் டைம் மட்டும்தான் நம்ம செய்ய போறோம். நம்ம கர்ப்பமாகறதுக்கு முயற்சி பண்றோம்னா கூட பீரியட்ஸ் டைம் மட்டும் செய்யற விஷயங்களை நம்ம செய்யலாம். ஸோ இதெல்லாம் செய்யும் பொழுது உங்க கருப்பை நோய்களை உங்களால கட்டுப்படுத்திக்க முடியும். அதே சமயம் ஈஸியா உங்களால தாய்மையும் அடைய முடியும். இளம் வயது பெண்கள் சர்ஜரி இந்த மாதிரி எல்லாம் போகாம ஈஸியா அறுவை சிகிச்சை இல்லாமலேயே உணவு முறை மாற்றங்களும் இந்த சின்ன சின்ன குறிப்புகளையும் பயன்படுத்தி உங்க கட்டிகளை வந்து நீங்க சீர்படுத்தி சரி பண்ணிக்கலாம். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஃபைப்ரோமயாலஜியா இந்த வார்த்தைகளை இப்போ அடிக்கடி வந்து நம்ம கேள்விப்படுறோம். ஏன்னா நமக்கு உடல் வலி இருக்குது, அதற்கான ஒரு எக்ஸ்ரேயோ எம்ஆர்ஐயோ வந்து எடுக்கிறோம், ஒரு பிளட் டெஸ்ட் எடுக்கிறோம், எல்லாமே நார்மலாக இருக்குது. ஆனாலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்துல வந்து வலி இருக்குது. ஒரு நாள் கழுத்து வலி இருக்குது, ஒரு நாள் இடுப்பு வலி, ஒரு நாள் குதிங்கால் வலி இருக்குது. இது கூடவே சரியான இரவு தூக்கமும் வந்து இல்லை, அடிக்கடி தலைவலி உண்டாகிறது, செரிமான கோளாறுகள் வந்து இருக்கிறது, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாமே வந்து பதட்டப்படுறது, இல்லை வந்து அதிகமாக வந்து கோபப்படக்கூடிய ஒரு நேச்சர் வந்து இருக்குது. இதுக்கு நான் வருஷக்கணக்காக நிறைய சிகிச்சை முறைகள் வந்து எடுத்துக்கிட்டேன் டாக்டர். ஆனாலும் எல்லா ரிப்போர்ட்ஸும் நார்மலாக இருக்குது, ஒரு சில சேஞ்சஸ் வந்து மைல்டாக தான் இருக்குது, ஆனால் அந்த அளவுக்கு வந்து வலி வந்து எனக்கு இருக்குது, இதை யாருமே நம்பவே மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு கம்ப்ளைண்ட்டோட சமீப காலமாக நிறைய பெண்களை வந்து நம்ம பார்க்குறோம். ஒரு சில ஆண்களும் இந்த பிரச்சனையினால் பாதிக்கப்படுறதை வந்து பார்க்குறோம். ஸோ இந்த கண்டிஷனுக்கு தான் நம்ம வந்து ஃபைப்ரோமயாலஜி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது நம்ம தீராத நாட்பட்ட தசை வலி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி உண்டாகக்கூடிய ஃபைப்ரோமயாலஜியா, இதற்கு என்னெல்லாம் வந்து காரணங்கள், இதற்கான ஒரு சூர்ணம் இல்லைன்னா வந்து டீ எப்படி தயாரிக்கிறது, அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். முதல் விஷயம், இந்த ஃபைப்ரோமயாலஜியா அப்படிங்கிற ஒரு இந்த டேர்ம் வந்து இப்போது சமீப காலமாக நிறைய பேருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஆனாலும் கூட சில பேருக்கு வந்து இதை பற்றி முழுமையான ஒரு புரிந்துணர்வு வந்து கிடையாது. முக்கியமாக பெண்கள் அடிக்கடி வலின்னு சொல்கிறாங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே வந்து அவங்க சோம்பேறித்தனம் படுறாங்க, இல்லை வந்து வேலை செய்யறதுக்கு அவங்களால வந்து முடியலை, இல்லை பிடிக்கலை, இதனால தான் வலின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தோட பார்க்கும் பொழுது நாளடைவில் அந்த பெண்களை வந்து அதை நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு வலி வந்து உண்மையிலே அவங்க உடல்ல வந்து இருக்கு. ஸோ இந்த வலிக்கு என்னென்னலாம் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் பரம்பரை வந்து காரணமாக இருக்கலாம். அவங்களுடைய அம்மாவுக்கோ பாட்டிக்கோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து கொஞ்சமாக வந்து இருக்கலாம். ஏன்னா அந்த காலகட்டத்தில் அவங்க சாப்பிட்ட உணவு முறை, அவங்களுடைய வாழ்வியல் முறைகள், நிறைய சன்லைட் எக்ஸ்போஷர் இருந்திருக்கும், நல்ல ஆரோக்கியமான பருவ காலத்துக்கு ஏற்ற மாதிரியான உணவை வந்து சாப்பிட்ருப்பாங்க. ஆனால் கொஞ்சமாக வந்து அவங்க எப்பவுமே உடல் வலி சொல்லக்கூடிய ஒரு நேச்சராக வந்து இருந்திருக்கும். ஆனால் இப்போது நம்ம வந்து சாப்பிடக்கூடிய உணவுகளில் வந்து அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் வந்து இல்லை, கூடவே நம்ம வந்து சன்லைட் எக்ஸ்போஷரே இல்லாமல் ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப் ஸ்டைலில் வந்து இருக்கும்போது ரொம்ப சீக்கிரமாக இந்த நாட்பட்ட தசை வலி உருவாகிறத வந்து பார்க்கலாம். ஸோ அடுத்தது நம்ம உடம்புல உண்டாகக்கூடிய இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது நரம்பு கடத்திகளோட அளவு வந்து கம்மியாக இருக்கிறது. ஹாப்பி ஹார்மோன்ஸுன்னு நம்ம வந்து சொல்லுவோம், அதாவது செரட்டோனின், டோபமைன், இந்த ரெண்டு நியூரோ டிரான்ஸ்மிட்டரோட அளவும் வந்து குறைவாக வந்து நம்ம உடம்புல வந்து இருக்கிறது. கூடவே வந்து வலியை உணர செய்யக்கூடிய சில நரம்பு கடத்திகள், சப்ஸ்டன்ஸ் பி அப்படின்னு நம்ம சொல்லுவோம், இதனுடைய அளவு வந்து அதிகமாக இருக்கிறது. இதெல்லாமே வந்து நமக்கு இந்த ஃபைப்ரோமயாலஜியா மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக வந்து இருக்குது. முக்கியமாக யாருக்கெல்லாம் நிறைய செரிமான கோளாறுகள் வந்து இருக்குது, அதே மாதிரி வந்து உணவுப் பொருட்கள் வந்து ஒரு அலர்ஜி வந்து உண்டாகிறது, ஒரு பால் வந்து எனக்கு வந்து ஒத்துக்காது, ஒரு க்ளூட்டன் அலர்ஜி வந்து இருக்கும், சில வகையான கடல் சார்ந்த உணவுகள் சாப்பிட்டா எனக்கு ஒத்துக்காது, இந்த மாதிரி ஒரு நிலை இருந்து நாளடைவில் வந்து உங்களுக்கு அந்த செரிமான சக்தி கம்மியாகும் போது நம்மளுடைய உடம்புல இந்த செரட்டோனின், டோபமைன் இதெல்லாத்தையுமே வந்து செக்ரேட் பண்ணுறதுக்கு தேவையான மூலப்பொருட்கள் நம்மளுடைய வயிற்று பகுதியில் தான் வந்து உருவாகணும். ஸோ அந்த மாதிரி ஒரு நிலை இல்லாமல் உங்களுக்கு வந்து அந்த நல்ல ஹாப்பி ஹார்மோன்ஸ் வந்து குறைய ஆரம்பிக்கும். இதனால் உங்களுக்கு ஃபைப்ரோமயாலஜியா உருவாகலாம். ஸோ அடுத்ததாக ஒரு சிலருக்கு உண்டாகக்கூடிய ஹார்மோனல் இம்பேலன்ஸ், ஈவன் தைராய்டு மாதிரியான பிரச்சனைகள், அதே மாதிரி வந்து ஈஸ்ட்ரோஜன் டாமினன்ஸ் இருக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே வந்து அவங்க உடம்புல உண்டாகக்கூடிய ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டரோட அளவும் வந்து குறைய ஆரம்பிக்குது. இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸே உங்களுடைய தசைகளை வந்து பலகீனமாக்கி ஃபைப்ரோமயாலஜியா மாதிரியான கண்டிஷன்ஸை வந்து உருவாக்கலாம். ஸோ அடுத்ததாக வந்து க்ரானிக் ஸ்ட்ரெஸ், முக்கியமாக அந்த நடுத்தர வயதில் வந்து அம்மாவோ அப்பாவோ அவங்களோட ஒரு இழப்பு, இல்லை வந்து கணவரோட ஒரு இழப்பு, இல்லை வந்து குழந்தைகளை வந்து பிரிஞ்சு இருக்கிறது, இந்த மாதிரியான ஒரு சில ட்ராமா அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ இது வந்து அவங்களுக்கு அதில் மீள முடியாத அளவுக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கொடுக்கும். ஸோ அதீதமான ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து இருக்கும் பொழுது அவங்க பாடியில் வந்து சில வகையான நரம்புகள், முக்கியமாக வலியை உணரக்கூடிய நரம்புகள் வந்து அளவுக்கு அதிகமாக வந்து தூண்டப்பட்டு இதனால செரிமான கோளாறுகள், சரியான தூக்கம் வந்து இல்லாத ஒரு தன்மை, கூடவே வந்து இந்த தசை வலியையும் வந்து உருவாக்கலாம். ஸோ இந்த மாதிரியான காரணங்கள் வந்து நம்ம உடம்புல வந்து வாதத்தோட தன்மை வந்து அதிகரிக்கிறது. ஸோ ஒரு சிலருக்கு வந்து அந்த வாதத்தோட கூடவே வந்து அலர்ஜி இருக்கும் பொழுது கஃபத்தோட தன்மையும் வந்து அதிகரிக்கிறதுனால தான் அவங்களுக்கு இந்த ஃபைப்ரோமயாலஜியா மாதிரியான கண்டிஷன்ஸ் வந்து உருவாகுது. ஸோ இந்த மாதிரி நிலைகளில் முதல் விஷயம் நம்ம வந்து ஃபாலோ பண்ண வேண்டியது, நம்ம சாப்பிடக்கூடிய உணவு ஈஸியாக செரிக்கிற மாதிரியான ஒரு உணவை வந்து நம்ம எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளை வந்து கரெக்டாக வந்து நம்ம மானிட்டர் பண்ணணும். எந்தெந்த உணவுகள்லாம் சாப்பிடும் பொழுது உங்களுக்கு இந்த வலியோட தீவிரம் வந்து அதிகரிக்குது, அதே மாதிரி நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து உங்களுக்கு மந்தத்தன்மையை கொடுக்கறதோ இல்லை தூக்கம் வந்து சரியாக வராத ஒரு நிலையை வந்து கொடுக்குது அப்படின்னா அந்த வகையான உணவுப் பொருட்கள் வந்து உங்களுக்கு பிரச்சனையை வந்து உருவாக்குது. நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, எனக்கு எப்பெல்லாம் வந்து டீ குடிக்கிறோன்னா உடனடியாக வந்து நான் டாய்லெட் போயிடணும். ஸோ பால் சம்மந்தமான பொருட்கள் எடுக்கும் பொழுதெல்லாம் எனக்கு கொஞ்சம் லூஸ் மோஷன் வந்து போகும். ஸோ அன்னைக்கு வந்து எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்கும். ஒரு சிலர் வந்து ரொம்ப நாளாக அந்த டயர்ட்னஸை வந்து கோப்ப பண்ணுறதுக்காகவே அடிக்கடி காஃபி குடிக்கக்கூடிய ஒரு நேச்சர் வந்துருக்கும். ஆனால் அவங்களுக்கு அந்த பால் அப்படிங்கிறது ஒத்துக்காத ஒரு தன்மையை வந்து கொடுத்துருக்கும். அந்த புரோட்டீனை அவங்களுக்கு செரிக்க முடியாமல் கூட வந்து அவங்களுக்கு தசை வலியை வந்து உண்டாக்கியிருக்கும். ஸோ அதனால் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளை மானிட்டர் பண்ணுங்கள். நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு வந்து உங்களுக்கு ஒரு வயிற்று உப்புசத்தை கொடுக்குது, அந்த சாப்பிட்ட பிறகு வந்து உங்களுக்கு ஒரு சோம்பேறித்தனத்தை வந்து கொடுக்குது, ஒரு மந்தத்தன்மையை வந்து கொடுக்குது, தூக்கத்தை வந்து தடை பண்ணுது அப்படின்னா அந்த உணவுப் பொருட்கள் உங்களுக்கு ஒத்துக்காத ஒரு நிலை வந்து ஒரு இருக்கலாம். ஸோ இதை வந்து ஒரு மருத்துவர்கிட்ட வந்து நீங்கள் ஆலோசனை எடுத்துகிட்டு நீங்கள் எது எது உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்குங்கிறத கரெக்டாக வந்து நீங்கள் வகைப்படுத்திக்கலாம். ஸோ அடுத்ததாக நீங்கள் ரெகுலராக சன்லைட் எக்ஸ்போஷரில் இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த வைட்டமின் டி சத்து வந்து நமக்கு தேவையான அந்த ஹாப்பி ஹார்மோன்ஸையும் வந்து சுரக்க வைக்கும். நம்மளுடைய செல்களும் அதே மாதிரி எலும்புகளும் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை, நல்ல இரவு தூக்கத்தையும் வந்து நமக்கு கொடுக்கும். ஸோ ரெகுலராக ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் வந்து நீங்கள் சன்லைட் எக்ஸ்போஷரில் இருக்கிறது நல்லது. அடுத்தது ஏதாவது ஒரு உடற்பயிற்சியை இல்லை வந்து யோக பயிற்சியை உங்களுடைய சுவாசத்தோட ஒருங்கமைச்சு நீங்கள் வந்து பண்ணுறது நல்லது. அந்த மாதிரி பண்ணும் பொழுது தான் உங்களுடைய தசைகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த தசைகள் வந்து நீங்கள் எப்பெல்லாம் பயிற்சிகளை பண்ணுறீங்களோ அப்பெல்லாம் வந்து அது வந்து சில வகையான ஹார்மோன்ஸ், என்டார்ஃபின்ஸ் அப்படிங்கிற ஒரு இயற்கையான வலி நிவாரணியை வந்து நமக்கு சுரக்கும். ஸோ அந்த மாதிரி நிலைகளில் வலியை உணரக்கூடிய தன்மை வந்து நமக்கு கம்மியாகும். ஸோ ஒருவேளை ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தீங்க அப்படின்னா அதற்கு ஏற்ற மாதிரியான ஒரு கவுன்சிலிங்கோ கூடவே தியான பயிற்சிகள் இதெல்லாமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறது நல்லது. இந்த மாதிரி ஃபைப்ரோமயாலஜியா கண்டிஷன் இருக்கிறவங்க நீங்கள் வீட்டில் இருந்தபடியே நிலப்பனை கிழங்கு, அது கூட வந்து நெருஞ்சில், கூடவே வந்து பூனைக்காளி விதை, இது மூன்றையுமே வந்து நீங்கள் ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துட்டு இதை நீங்கள் பொடி பண்ணி வச்சுட்டு இதை வந்து நீங்கள் ஒரு டீ மாதிரி வந்து எடுத்துக்கலாம். ஸோ கூடவே வந்து உங்களுக்கு செரிமான கோளாறுகளும் இருக்குது அப்படின்னா நீங்கள் சுக்கு மாதிரியான விஷயங்களையும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த நிலப்பனை கிழங்கு, அது கூட வந்து நெருஞ்சில், பூனைக்காளி விதை. இந்த நிலப்பனை கிழங்கு அப்படிங்கிறது வந்து நமக்கு உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி உடம்புல இருக்கக்கூடிய அதிகப்படியான வாதத்தையும் வந்து சமநிலைப்படுத்தக்கூடியது. இது வந்து ஒரு அடாப்டோஜெனிக் ஹெர்புன்னு நம்ம சொல்லலாம். அதாவது ஸ்ட்ரெஸ்ஸோட அளவை வந்து குறைக்கக்கூடியது, தசைகளை வந்து வலுப்படுத்தக்கூடியது. ஸோ இந்த தன்மைகள்லாம் இருக்கிறதுனால நம்ம நிலப்பனைக்கிழங்கு வந்து எடுத்துக்கலாம். கூடவே வந்து இது வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி தன்மையும் வந்து இருக்கிறதுனால நம்ம தசைகளில் உண்டாகக்கூடிய இன்ஃப்ளமேஷனை குறைக்கும் பொழுது வலிகளோட அளவு வந்து நல்லா குறையும். அதே மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை இருக்கிறதுனால நம்ம உடம்புக்கு தேவையான அந்த நல்ல சத்துக்களையும் வந்து உட்கிரகிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆக்சிடேஷனால நம்ம உடம்புல உண்டாகக்கூடிய கழிவுகளையும் வந்து இது சமநிலைப்படுத்தும். ஸோ அடுத்ததாக நெருஞ்சில். இந்த நெருஞ்சில் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய தசைகளை வந்து வலுப்படுத்தக்கூடியது. அதே மாதிரி ஆண் பெண் இருவருக்குமே வந்து அவங்க உடம்புல இருக்கக்கூடிய நல்ல ஹார்மோன்ஸை, முக்கியமாக வந்து ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரான், டெஸ்டோஸ்ட்ரான் இந்த மாதிரியான இளமையாக உருவாக்கக்கூடிய அந்த ஹார்மோன்ஸை வந்து அதிகப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் உடம்புல அதிகப்படியான நீர் தேக்கம் இருக்கிறதையும் வந்து இது வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து நெருஞ்சிலையும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அடுத்ததாக பூனைக்காளி விதை. இந்த பூனைக்காளி விதை அப்படிங்கிறது வந்து இதில் இருக்கக்கூடிய எல்டோப்பா அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து நம்ம பாடியில் டோப்பமைனோட அளவை வந்து அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் இது நம்மளுடைய செரிமானத்தையும் வந்து ஒழுங்குபடுத்தி நம்மளுக்கு தசைகளுக்குடைய ஒரு பலத்தையும் வந்து கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். நல்ல இரவு தூக்கத்தையும் வந்து கொடுக்கும். ஸோ உடலுக்கு நல்ல பலத்தையும் வந்து கொடுக்கறதுனால இந்த ஒரு பூனைக்காளி விதையும் வந்து நம்ம சேர்த்து எடுத்துக்கும் போது நம்ம உடம்புல டோப்பமைன் வந்து இன்க்ரீஸ் ஆகி, இந்த டோப்பமைன் அப்படிங்கிறது ஒரு ரிவார்டு ஹார்மோன் நம்ம சொல்லுவோம். ஸோ நமக்கு ஒரு திருப்தியான ஒரு மனநிலையை வந்து உருவாக்கும். ஸோ அந்த மாதிரி நமக்கு இந்த பூனைக்காளி வந்து நல்ல பலன்களை கொடுக்கறதுனால இது மூன்றையும் சேர்த்து வந்து நம்ம எடுத்துக்கலாம். கூடவே செரிமான கோளாறுகள் இருக்குது அப்படின்னா நம்ம கொஞ்சமாக சுக்கு சேர்த்துக்கிறதும் நல்லது. ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த ஃபைப்ரோமயாலஜியா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருக்குது, நான் சொன்ன இந்த அறிகுறிகள்லாம் இருக்குது அப்படின்னா உங்கள் உணவு முறைகளில் வந்து நீங்கள் கவனம் செலுத்திக்கோங்க. அதுக்கான ஒரு டைரி வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். ஸோ அடுத்து ரெகுலராக சன்லைட் எக்ஸ்போஷரில் இருங்க. தசைகளை வலுப்படுத்தக்கூடிய யோகா பயிற்சிகளோ இல்லை ஏதாவது ஒரு பயிற்சி முறைகள், உடற்பயிற்சி முறைகளை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கூடவே நான் சொன்ன இந்த ஒரு சூர்ணத்தையும் வந்து நீங்கள் டீ மாதிரி வந்து எடுத்துக்கும் பொழுது இந்த ஃபைப்ரோமயாலஜியா மாதிரியான கண்டிஷனுக்கு அடிக்கடி பெயின் கில்லர் எடுத்துக்காமல் நீங்கள் அதில் வந்து முற்றிலுமாக வந்து விடுபட முடியும். ஸோ இந்த டீ வந்து எப்படி தயாரிக்குங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்க்கலாம்.
நெருஞ்சில் விதை, நிலப்பனை கிழங்கு, பூனைக்காளி விதை, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து வறுத்து சூர்ணமாக்கி வச்சுருக்கோம். ஸோ இப்போ வந்து இந்த சூர்ணத்தை வச்சு நம்ம கஷாயம் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஒரு இரநூத்தி ஐம்பது எம்எல் தண்ணீரை வந்து நம்ம கொதிக்க வைக்கணும். இந்த தண்ணி வந்து கொஞ்சம் ஹீட்டான பிறகு நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இந்த சூர்ணம், ஒரு ரெண்டுலேருந்து மூணு கிராம் அளவுக்கு போதுமானது. ஸோ கஷாயம் வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து கொதிக்கணும். இப்போ கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம வந்து வடிகட்டிக்கலாம். இந்த கஷாயத்தை ஃபைப்ரோமயாலஜியா பிரச்சனை இருக்கிறவங்க காலை இரவு ரெண்டு வேளையும் உணவுக்கு அப்புறமா வந்து எடுத்துக்கலாம். ஸோ என்னால் இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் வாங்கி நான் ப்ரிப்பேர் பண்ண முடியாதுன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு பிரிக்ஜி டேப்லெட்டாக நம்மளுடைய மருத்துவமனையில் கிடைக்கிது. உணவுக்கு அப்புறமா அந்த டேப்லெட் நம்ம ஒன்று ஒன்று எடுத்துக்கிறது நல்லது. ஸோ கண்டிப்பாக இந்த பிரிக்ஜி கஷாயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த தீராத நாட்பட்ட தசைவலி அப்படின்னா என்ன, இதை சரி செய்யக்கூடிய முறைகள் என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ட்ரை பண்ணி பார்க்கும்போது அடிக்கடி பெயின் கில்லர்ஸ் எடுத்துக்காமல் உங்கள் வலிகளோட அளவை குறைக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு மகிழ்ச்சியான ஒரு நபராகவும் வந்து நீங்கள் இருக்கலாம். இது வரைக்கும் எதனால் இந்த உடல் வலி வருதுன்னே தெரியாமல் நிறைய பேர் வந்து இருப்பீங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த ஒரு செய்தி அப்படிங்கிறது மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
புதுயுகம் நேயர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது குட்டி ஸ்டோரி. இன்னைக்கு குட்டி ஸ்டோரியில உலகத்துல பல பேருக்கு தெரிய வேண்டிய ஒரு விஷயத்த கதையா பார்க்க போறோம். கண்ணாயிரம் அப்படின்னு ஒருத்தர், ஒரு ஒரு கட்டிட தொழிலாளி. கட்டிட தொழிலாளினா மேஸ்திரி அப்படிங்கிறவங்க கொஞ்சம் அதுல ஒரு சுப்பீரியரா இருப்பாங்க. கொத்தனார் அப்படிங்கிறவங்க அவங்களுக்கு அடுத்த லெவல்ல வேலை பார்ப்பாங்க. இப்படியெல்லாம் உண்டு இல்லையா? இந்த பையன் அதுக்கும் கீழே ஹெல்ப்பர். இந்த கட்டட வேலை இப்போ நடக்கிற போது இந்த சாமானை எடுத்துட்டு வா, அந்த சாமானை எடுத்துட்டு வா அப்படின்னு, ஏ பையா இங்கே வா, டீ கொண்டா, வடை கொண்டா, இப்படியெல்லாம் ஏவுவாங்க இல்லையா? அதை மாதிரி ஒரு வேலை செய்கிறவர். ஆனால் ரொம்ப நல்ல பையன். இந்த பையனுக்கு யாரும் சொந்த பந்தம் கிடையாது, அப்பா அம்மா கிடையாது. அப்படியே அவராக ஏதோ ஒரு இடத்துல வளர்ந்து அப்படி வந்தார். ஒரு பெரிய கட்டடம் கட்டுற கான்ட்ராக்டர் முதலாளி அவருடைய டீம்ல வேலை பார்த்தாரு. மேஸ்திரி, மேனேஜர், இன்ஜினியர் எல்லாருக்கும் இவரை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரொம்ப சுறுசுறுப்பான பையன். இன்னும் சொல்ல போனா அந்த கட்டடத்துல வேலை பார்க்குற அந்த கொத்தனார்களுக்கு எல்லாருக்குமே அவங்க பண்ண வேண்டிய பாதிக்கு மேல வேலையை இந்த பையன் தலையில தான் கட்டுவாங்க. அவங்களுடைய அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் சுத்தம் பண்ணி வைக்கிறது, இவங்க அப்படி அப்படியே போட்டு போனாலும் அந்த பொருட்களை எல்லாம் எடுத்து பத்திரப்படுத்தி வைக்கிறது, எங்கேயாவது கட்டடம் கட்டுற போது சிமெண்ட் மூட்டையெல்லாம் அடுக்கி வச்சிருப்பாங்க இல்லையா, அதுக்கு ஒரு சின்ன குடிசை போட்டிருப்பாங்க, அதுக்கு ஒரு காவலாளி கொடுப்பாங்க இல்லையா, அந்த வேலையும் இந்த பையன் தலையில தான் கட்டுவாங்க. அப்படி யார் என்ன சொன்னாலும் அருமையா செய்யக்கூடிய பையன். இது எல்லாத்துக்கும் மேல பெரிய பில்டிங் கட்டுற இடங்கள்ல அங்கேயே அந்த கட்டட தொழிலாளிகள் தங்கியிருப்பாங்களா, அவங்களுக்கு சமையல் செய்யற வேலையும் இவர் தான் செய்வார். அப்படிப்பட்ட ஒரு பையன் ஒரு புது இடத்துல கட்டடம் கட்டுற வேலையை ஆரம்பிக்கிறாங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டே இருக்கு. முதலாளி வர்றாரு, இன்ஜினியர் வர்றாரு, மேனேஜர் வர்றாரு, மேஸ்திரி வர்றாங்க. எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒரு வேலையை சொல்லிட்டே இருக்காங்க. வழக்கம் போல இந்த பையன் செஞ்சுட்டே இருக்காரு. அந்த கட்டடம் கட்டுற அந்த அந்த இடத்துக்கு பக்கத்துல ஒரு கோயில் ஒண்ணு. அந்த கோயில் ஒரு சின்ன குன்று மேல இருக்கு. இந்த பையன் வந்த புதுசா அந்த இடத்துக்கு வந்ததுல இருந்து அந்த கோயிலை திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஒரு நாளாவது அங்க போகணும்னு இவருக்கு ஒரு விருப்பம் தோணுது. ஆனா இவருக்கு இருக்கிற வேலையில கோயிலுக்கு போகவே முடியல. ஏன்னா அதிகாலையிலேயே வேலையை ஆரம்பிச்சிருவாங்க, மாலை வரைக்கும் வேலை போகும். அதுக்கப்புறம் சுத்தம் பண்ற வேலைகளை எல்லாம் செஞ்சுட்டு இரவு உணவு தயார் பண்ற வேலை எல்லாம் முடிச்சுட்டு திரும்பி பார்க்கும்போது கோவில் நடைய சாத்திடுவாங்க. இப்படியே பல வாரங்கள் போய்கிட்டே இருந்துச்சு. கண்ணாயிரத்துக்கு ஒரு நாளைக்கு ஆசை, சரி இன்னைக்கு சனிக்கிழமை அரை நாள் தான் வேலை, வேலை முடிச்ச உடனே எப்படியும் இன்னைக்கு சாயங்காலம் அந்த மலை மேல உள்ள கோயிலுக்கு போயே ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டாரு. சாயங்காலம் வேலையெல்லாம் முடிச்ச உடனே குளிச்சு சுத்த பத்தமா கோயிலுக்கு கிளம்பிட்டாரு. கிளம்பி கிடுகிடுகிடுன்னு நடந்து போயிடாரு. அந்த குன்று மேல ஏறி கோயிலுக்கு போறாரு. அங்க சில பக்தர்கள் இருக்காங்க. அப்ப அந்த கோவில்ல அர்ச்சகர் ஒருத்தர், அவரு வரிசையா எல்லாருக்கும் தீபாராதனை காமிச்சிட்டு தட்டுல பிரசாதமும் வச்சிருக்காரு, திருநீரும் வச்சிருக்காரு. அதை எடுத்துக்கிட்டு அப்படியே வராரு. அங்க இருக்கிற முக்கியமான சில பேருக்கு பிரசாதம் கொடுக்குறாரு. பூவு, எலுமிச்சம்பழம், மற்ற பிரசாதங்களை எல்லாம் கொடுக்குறாரு. இந்த கண்ணாயிரத்தை அன்னைக்கு தான் பாக்குறாரு அவரு. இவர்கிட்ட வரும்போது டக்குன்னு விபூதியை மட்டும் கொடுத்துட்டு நகர்ந்துட்டாரு. இந்த பையனுக்கு ஆசை என்னன்னா, அந்த பிரசாதமா இருக்கிற அந்த எலுமிச்சம்பழம், வேற வாழைப்பழம், தேங்காய் முடி, இதுல ஏதாவது ஒண்ணு கிடைக்கும் அப்படின்னு அவனுக்கு ஒரு சின்ன ஆசை. சாமியோட அருள் மட்டுமல்ல, அந்த தேங்காய் முடி சாப்பிட டேஸ்டாவும் இருக்கும்ல அப்படின்னு இவருக்கு நினப்பு. ஆனா அதை கேட்க முடியல. அர்ச்சகர் வந்தவர் இந்த பையனை கண்ணும் காணாம டப்புன்னு அப்படி குங்குமத்தையும் விபூதியையும் மட்டும் போட்டுட்டு நகர்ந்துட்டாரு. இவருக்கு ஒன்றும் சொல்ல முடியல, ஏன்னா தட்டுல இவரால் ஒன்றும் காசும் போடவும் முடியல. சாமி கும்பிட்டு வந்துட்டாரு. அந்த வாரம் வர்றதுக்குள்ள நடுவுல ஒரு நாள் மத்தியான நேரத்துல சமையலுக்கு காய்கறி வாங்குறதுக்கு கண்ணாயிரம் நடந்து கடைத்தெருவுக்கு போயிட்டு இருக்காரு. நல்ல உச்சி வெயில், அப்படியே கண்ணை சுழட்டுற நேரம். எதிரில் ஒரு பெரியவர் சைக்கிள் ஓட்டிட்டு வர்றார். அவர் வரும்போதே அந்த சைக்கிள் அப்படியே தடுமாறுது. அவருக்கு ஏதோ உடம்புக்கு முடியலைங்கிறது மட்டும் தெரியுது. கண்ணாயிரம் ஒரு பத்து பதினஞ்சு அடி தூரத்துல அப்படி பார்த்துக்கிட்டே வர்றாரு. ஆஹா, அவர் விழப்போறாரே அப்படின்னு உடனே வேகமா ஓடி போய் கரெக்டா அந்த பெரியவர் விழப்போற நேரத்துக்கு அவரை தாங்கி பிடிச்சிட்டாரு. இப்போ சைக்கிள் கீழே விழுந்துருச்சு. நல்ல வேளை இந்த பெரியவருக்கு ஒன்றும் அடிபடலை. கண்ணாயிரம் அவரை காப்பாத்தி பக்கத்து டீ கடையில இருந்து அவருக்கு தண்ணி வாங்கிட்டு வந்து தெளிச்சு தேநீர் வாங்கி கொடுத்து அவருக்கு முதலுதவி பண்றாரு. இந்த பரபரப்புல கண்ணாயிரம் அவரை கவனிக்கல. ஆனா அந்த பெரியவர் இவரை கவனிச்சிட்டாரு. அவர் யாருன்னா, கோயில்ல இவருக்கு பிரசாதம் கொடுக்காம அவாய்ட் பண்ணிட்டு போனாரா அந்த அர்ச்சகர் தான். இப்பதான் கண்ணாயிரத்துக்கு அவர் புரியுது, அவர் முகம்லாம் தொடச்ச பிறகுதான். இருந்தாலும் பார்த்து சிரிச்சுட்டே அவர் ஒண்ணுமே சொல்லல, உதவி பண்ணிட்டு, ஐயா நீங்க சரியாயிட்டீங்களா, பத்திரமா போயிடுவீங்களா, இல்ல நான் கொண்டு வந்து விடவான்னு கேட்டாரு. இல்ல தம்பி, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இனிமே கிளம்பி வீட்டுக்கு பத்திரமா போயிடுவேன், நீ செஞ்ச உதவிக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி அவர் ஒரு பக்கம் அப்படியே மனசு கூனி குறுகிட்டு அவர் போறாரு. இந்த பையனும் இந்த பக்கம் கடத்தெருவுக்கு போயிட்டான். மறுவாரம் சனிக்கிழமை கண்ணாயிரத்துக்கு சம்பளம் வந்துருச்சு. கையில காசு எடுத்துக்கிட்டாரு, கோயிலுக்கு போறாரு. அன்னைக்கு நிறைய விசேஷமான நாள் வேற, கூட்டமும் நிறைய இருக்கு. வழக்கம் போல சாயங்காலம் பூஜை முடிஞ்சு தீபாராதனை காட்டுறாங்க. தட்டு நிறைய பிரசாதத்தோட அவ்வளவு கூட்டத்தையும் விலக்கிட்டு இந்த அர்ச்சகர் நேரா முதல்ல கண்ணாயிரத்துக்கிட்ட வராரு. அவர் கையில தேங்காய் மூடி பிரசாதம் எல்லாத்தையும் கொடுக்குறாரு. கண்ணாயிரம் கையில இருந்து காசை எடுத்து தட்டுல போடுறாரு. இப்ப அந்த அர்ச்சகர் சொன்னாரு, இல்ல தம்பி, நீ என் கண்ணை திறந்துட்ட, காசு போட்டா தான் பிரசாதம் கொடுக்கணுங்கிற ஒரு மூட நம்பிக்கையில நான் இருந்துட்டேன். ஆனா கோவில்ல சாமிக்கு முன்னாடி வந்து பக்தியோடு கும்பிடுற எல்லா பக்தர்களும் சமம்தான் அப்படிங்கிற உண்மைய உன் மூலமா ஆண்டவன் அன்னைக்கு என்னைய புரிய வச்சுக்கிட்டாரு. அதனால இனிமே அந்த தப்பை நான் செய்ய மாட்டேன், நீ காசு கொடுக்க வேண்டாம், இந்த பிரசாதம்னு எடுத்து கொடுத்தாரு. அப்ப கண்ணாயிரம் சொன்னாராம், ஐயா நான் உங்களை தப்பாவே நினைக்கல, ஏன்னா கஷ்டப்பட்டு காலையில இருந்து நின்று பூஜை பண்றீங்க, உங்களுக்கும் தேவைகள் இருக்கும், உங்க தேவைகளை பூர்த்தி பண்றதுக்கும் பண வசதி வேணும் இல்லையா, அதனால நீங்க ஏதோ அப்படி நடந்துக்கிட்டீங்க, இன்னைக்கு எனக்கு காசு இருக்கு, இந்தாங்க சந்தோஷமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அவர் கஷ்டத்தை இவர் புரிஞ்சுட்டு காசு போடவும், இவருடைய உயர்ந்த மனசை புரிஞ்சுக்கிட்டு அவர் பிரசாதத்தை கொடுக்கவும் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்போட சிரிச்சுக்கிட்டாங்க. உண்மையிலேயே அன்னைக்குத்தான் சந்நிதியில இருந்த ஆண்டவன் மனம் மகிழ்ந்து எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணாரு. நல்லா இருக்கு இல்லையா? சிந்திக்கலாமே.